ஆ.
என்னம்மா?
என்னம்மா பண்ணுற?
சமையல்.
தாளிச்சிட்டியாம்மா எல்லாமே அதுக்குள்ளே?
ஆமாம்மா, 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 டைம் ஆகுது.
லேட் ஆயிடுச்சு.
சரி, பாப்பா கிட்ட உட்காந்துருக்க நீ, அதனால் வந்துட்டு சமைச்சிட்டேன்.
சரி சரி சரி. சரி, என்னென்ன போட்டிருக்கீங்க?
என்ன எண்ணெய் ஊற்றி 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன்.
ஆ.
3 டீஸ்பூன்னா குண்டு கரண்டி 3 டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன்.
ஆ ஆ. ஆ. ஆ ஆ.
வெங்காயத்தை போட்டுட்டு ரெண்டு, அதாவது பெரிய வெங்காயம் 2, சின்ன தக்காளி 2 போட்டு வதக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
இது வந்துட்டு ஒரு அரை வெங்காயம்.
ஆ.
இது வந்து என்னன்னா, அந்த சொரக்கால நடுப்புற வரும் பாருங்க, கொஞ்சம் விதையோட அது பிஞ்சு, அது அப்படியே அது கூட போட்டு செஞ்சோம்னா அது வேகிறதுக்குள்ளே இது குழ குழன்னு ஆகி ஒரு மாதிரி ஆயிரும், குழ குழன்னு.
ஆமாம், அந்த இது விதை. ஆ. ஓ. ஆ.
அதனால இதை தனியாக ஒரு அரை வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய்.
ம். ஆ. ஆ.
இதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் தான்.
ஒரு ஸ்பூன் எண்ணெயா?
ஒரு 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 ஸ்பூன் எண்ணெய்.
ஆ.
இதுலேயே வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு.
குழம்பு என்னன்னு சொல்லாமலே சொல்லின்னு இருக்கியே.
சொல்ல எறா எறா சொரக்காய் போட்டு எறா தொக்கு.
சொரக்காய் போட்டு எறா தொக்கா?
ஆமாம், சொரக்காய் காய், சொரக்காய்.
சொரக்காய், எறா.
இது வந்து பொரியல்.
என்ன இது ஒரு அரை கிலோ எறா இருக்குமா?
இருக்கும்.
ஆ. இது என்னென்ன மசாலா அரைச்சி வச்சுருக்க?
இது வந்து 2 பத்து தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன பூண்டு போட்டு.
ரெண்டு ஆ. ம். சின்ன பூண்டுன்னா ரெண்டு பல்லா ஒரு பல்லா?
அப்படி இல்லை, குட்டியாக முழு பூண்டு, முழு பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
முழு பூண்டு. ஆ. ஆ ஆ. ஏய். ஆ.
இது வந்துட்டு அதான் சொன்னேன்ல, அது இது தனியாக பொரியல்.
ம். ஆ.
இது வேணும்னா இதில் ஒரு முட்டை கூட உடச்சி ஊற்றி நம்ம ரெடி பண்ணிக்கலாம் இந்த டிஷ்ஷுக்கு.
ஆ. சரி சரி சரி.
சரிங்களா? இது ஆமாம்,
ஆயிட்டே இருக்கு. சாப்பாடு வடிச்சாச்சு. சாப்பாடு வடிச்சிட்டு இன்னும் நிமித்தாமல் இருக்கு.
தண்ணி கொஞ்சம் கூட தண்ணி.
இது வந்து பாப்பாவுக்கு வெந்நீரா?
வெந்நீர் போட்டிருக்கேன்.
ஓ.
இப்போ தண்ணி சாயங்காலம் தண்ணி, அது சாயங்காலமாக ஊற்றுற தண்ணி.
சாயந்தரம் அவங்களுக்கு தண்ணி ஊற்றணுமா? சரி சரி.
ஏன்னா அது மாதம் ஆயிடுச்சு இல்லையா, 6 மாதம் ஆயிடுச்சுல்ல.
ஆ ஆ. இப்போ இது இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கிட்டு இந்த மசாலாவை,
இப்போ சாயங்காலம் இஞ்சி பூண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு,
ஆ, தக்காளி, தக்காளி, வெங்காயம்,
அந்த சோம்பு, சீரகம்லாம் போட்டு தாளிச்சிட்டு தக்காளி வெங்காயம் போட்டு சும்மா ஒரு பச்சை மிளகாய் நமக்கு வேணும்னா போட்டுக்கலாம்.
பச்சை மிளகா. ம்.
வேணாம் காரம் வேணாம் அப்படின்றவங்க போடலைன்னா கூட பரவாயில்ல.
ம்.
ஏன்னா நான் இதில் ஏற்கனவே பச்சை மிளகாய் 2 போட்டிருக்கேன்.
ம்.
இதை பாருங்க, இதை இதில் போட்டுக்கணும்.
சரி சரி.
போட்டு இதை வதக்கிட்டு காய் இதில் போட்டு நல்லா வதக்கி, நமக்கு காரம் வேணும்னா கூட ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
தண்ணி வேணுமே.
புடலங்காய் போடணுமா? அது இப்போ மசாலாலாம் வதக்கிச்சாம்மா?
புடலங்காய் சொரக்காய் வதங்கிடுச்சு.
சொரக்காய் புடலங்காய்.
கொஞ்சமாக தான் வதங்குச்சு. வதங்கும் போதே இதை போட்டால் இதையும் இதோட சேர்ந்து கொஞ்சம் வதங்கும்.
ஆ
மசாலா வதங்குச்சுன்னா லாஸ்ட்டாக இறா போட்டு இறா
மசாலா என்ன ஒரு 2 நிமிஷம் வதக்கிருப்பியா?
அவ்வளோதான். வதங்கினோடனே சொரக்காய் அதில் போட்டுடணும்.
சொரக்காய் போட்டு நல்லா அதை கிளறி விட்டு
போட்டு இதையே நல்லா கலரி விட்டால் இதுலேயே தண்ணி இதையே வரும். அதிலே வெந்துச்சுன்னா நம்ம வேணும்னா கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே இந்த பொரியல் மாதிரி தொக்கு வேணும்னா தண்ணி வேணாம், லேசாக அந்த மாதிரி.
கொஞ்சம் செமி கிரேவியாக.
ஏன்னா இறா போடுறோம் இல்லையா, அதுக்காக வந்துட்டு கொஞ்சம் தண்ணி வைக்கிறேன்.
ம்
லாஸ்ட்டாக தான் இறா போட்டு ஒரு 2-3 நிமிஷம் இறா வெந்துச்சுன்னா போதும், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேக வைக்கக்கூடாது, லப்பர் மாதிரி ஆகிடும்.
ம் 2 நிமிஷம் வந்தால் போதுமா எறா?
இறா அவ்வளோதான், 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். அது நல்லா இருக்கும் மேலே டேஸ்ட்டு, சாப்பிட்டு பாருங்க. செஞ்சதுக்கப்புறம்
ம்
நான் தண்ணி வைக்கிறேன்.
தண்ணி வந்து எவ்வளோம்மா வைக்கிறேன்? ஒரு ஒரு
சின்ன கிளாஸில் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு அந்த ஏற்கனவே.
டீ குடிக்கிற கிளாஸ்.
ஆமாம்,
இது அப்படியே வெந்துட்டே இருக்கணுமா?
இப்போ உங்களுக்கு எப்படி தண்ணி இது கொஞ்சம் கிரேவியாக வேணுமா?
ஆமாம், கிரேவியாக தான் வேணும்.
அப்போனா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும்.
எங்களுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும், அதனால நாங்கள் கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்துக்கிறோம். தண்ணி அந்த சொரக்காலேயே கொஞ்சம் வரும்ல?
வரும் வரும். அது வந்து அதில் வர தண்ணி அது வெந்துச்சுன்னா நம்ம வைக்கிற தண்ணி அந்த கிரேவிக்கு இருக்கும்.
ஓகே. இப்போ இது எவ்வளோ நேரம் வெந்த பிறகு எறா போடணும்?
இது ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் அவ்வளோதான்.
காய் வந்து ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் தான் எறா போடணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
கொஞ்சம் அவனுக்கு எடுத்து வச்சுட்டேன்.
என்னம்மா வெந்துருச்சா கொஞ்சம்?
ஏன் கொஞ்சம் அப்படி வதங்கின மாதிரி இருக்கு.
ஆ
ஏன்னா இது தனியாக வெந்து மறுபடியும் இறா போட்டு அதுக்கும் வேக்காடு கொடுத்து அது காய் ரொம்ப வெந்துடும்.
வெந்துருமா?
ஆமாம், அது போதும்.
அதனால் 5 நிமிஷம் போதும்.
அதனால இப்போ இது கூட அப்படியே அந்த இறாவை போட்டுருணும்.
சரி சரி. ஆமாம், எறா வேகணும், அதுவும் வேகணும், இப்போ கரெக்டாகிடும்.
அதுவும் வெந்துச்சுன்னா ரொம்ப இதுவாகிடும். ஆமாம்,
சரி சரி. ஓகே.
பார்த்துக்கிட்டிங்களா?
ம் எறா போட்டாச்சு.
இறா போட்டாச்சு.
ஆக்சுவலி எறா வந்து 2ஆக பிரிக்கிறோம். இது வந்து எங்களுக்கு, எங்கள் பையனுக்கு வந்து அவர் வந்து காய் போட்டால் சாப்பிட மாட்டார்.
அவருக்கு அந்த காயெல்லாம் போட்டால் பிடிக்காது.
ஆமாம், அதுக்காக அவருக்கு தனியாக வந்து ஒரு சின்னதாக கொஞ்சோண்டு தொக்கு மாதிரி அம்மா செஞ்சுருவாங்க.
அதுக்காக வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் இறா எடுத்துட்டு.
இது வந்து எங்களுக்கு காய் போட்டு
அவ்வளோதான்.
வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு.
ஓகேவா?
ஓகே, அது வேகணுமா?
ஆமாம்.
அது ஒரு 5 நிமிஷம்.
ம்.
ஓகே ஓகே, எறா போட்டாச்சு. இப்போ இது நல்லா வேகணும். வெந்த பிறகு சூப்பராக ஆகிடும். இப்போயே வாசனை தூக்குது பயங்கரமாக. இது ரெடி ஆயிடுச்சு. இது அவ்வளோதான்.
இது அவ்வளோதான்.
பாருங்கள், போடும்போது எவ்வளோ பெருசாக இருந்துச்சு.
நீங்கள்
இப்போ பாருங்கள், அப்படியே வதங்கி குட்டி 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 ஆயிடுச்சு.
வதங்கின உடனே
தெரியுதா? இது ஃபஸ்ட் டைம் எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க. சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு தெரியல, பார்த்துட்டு சொல்கிறேன். என்னம்மா ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் ரெடி. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு மூடி விட்டாச்சு.
அவ்வளோதானா? ஃபினிஷ் பண்ணியாச்சு.
அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த தொக்கு ஆயிடுச்சா?
ஓகே,
எறா போட்டு சொரக்காய் கூட்டு மாதிரி பருப்பு இல்லாமல் தேங்காய்
அதாவது எறா தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? எங்களுக்கு எறா விட சொரக்காய் தான் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் அது வாசனை இன்னொன்று நல்லா டேஸ்ட்டு அப்படின்னு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
செம்ம வாசனை ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள்.
இது போல் அம்மா சமையல் மாதிரியே நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு சாப்பிட்லாம்.
அவ்வளோதான், சாப்பிட்லாம் இல்லைம்மா? என்னென்ன சாதம், இது வந்து நியூ டிஷ் சொரக்காய்.
சாதம் வடிச்சாச்சு. அதான் இது வந்துட்டு அந்த கூட்டு. அந்த சொரக்காலேருந்து அந்த பஞ்சு போல் வருது இல்லை, அது பிஞ்சாக இருந்தது.
ஆமாம்.
அதை அதில் போட்டோம்னா அதை பாருங்க, இந்த மாதிரி ஒரு மாதிரி குழ குழப்பு கொடுத்துரும். அதனால் அது தனியாக செஞ்சுருக்கேன். நீங்களும் அதை வந்து கீழே தூக்கி போடாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ஓ
செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ம், குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
சரிங்களா? அம்மா சமையலை பாருங்க. அம்மா ஆதரவு கொடுங்க அம்மாவுக்கு.
ம்,
என்ன?
அவ்வளோதான், சாப்பிட போகலாமா?
சாப்பிட்லாமே.
போடுமா போடுமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க. நாங்கள் இப்போ தான் சாப்பிட போகிறோம். பாய்.
பாய் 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 பாய்.
பாய் சொல்கிறோமா எல்லோருக்கும்.
பாய்மா, பாய் பாய். அம்மா சமையலை சாப்பிட்டு பாருங்க. அம்மாவுக்கு ஆதரவு கொடுங்க. ஏன் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதா அது என் வாயில நுழையாது.
நான் சொல்லி
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மாவுக்கு ஆதரவு கொடுங்க. பாய்.
மசாலா நல்லா போட்டு கிளறிங்க.
ஆமாம், பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, பூண்டு பச்சை மிளகா தேங்காய் பால் அதை போட்டு இந்த தக்காளி வெங்காயம் இப்போ பொரிச்சோம்ல அதில் போட்டு இது
போட்டு நல்லா கிளறுங்க. வாசனை செம்மையாகுதும்மா.
இது நமக்கு எப்படி தோணுதோ அப்படி செய்கிறது தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. இது எழுதி வச்சோ இல்லை இது பார்த்தோ செய்கிற விஷயம் இல்லை. எனக்கு என்ன தோணுதோ இப்படி செஞ்சால் இது நல்லாயிருக்கும், இதை பண்ணலாம் அப்படின்ட்டு செய்கிற விஷயந்தான் இது.
ம்,
ஓகேவா?
ஓகே,
இதில் வந்துட்டு நமக்கு காரம் பத்தாது, அதுக்காக வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
சரி. இது இப்படியே வதங்கிட்டே தான் இருக்கணுமா?
இது வதங்கி இதை வெந்துருமே, அவ்வளோதான். அது தண்ணி சுண்டிச்சுன்னா அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு.
சரிங்களா?
இது இன்னும் சாப்பிட்டதே இல்லை, பார்க்கலாம் எப்படி இருக்குது.
ம். இது எப்படி காரம் போதுங்கள?
மிளகாத்தூள். போதும்.
ஏன்னா பச்சை மிளகாய் காரம் இருக்குது.
பச்சை மிளகா வேறு போட்டு அரைச்சிருக்கல.
அதனால் கலந்த தூள் வந்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் கலந்த தூள்.
ம்.
சும்மா ஒரு கால் டீஸ்பூனு வெறும் தூள் போட்டுக்கலாம். இந்த காரம் போதும். காரம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு போட்டுக்கலாம், ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம்.
ஓகே.
ஓகேவா?